ஹலோ கைஸ், இது எந்த ஊர் கோவில் அப்படின்னா திருநெல்வேலி ஏரியாவில் சீவலப்பேரி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அது பக்கத்தில் மருகால் தலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பூலுடையார் சாஸ்தா அப்படின்னு கோயிலுக்கு தான் போனோம்.
நான் ஷேர் பண்ணுறேன்.
நேற்று நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். வெள்ளிக்கிழமை சரி ஒரு நாள் போயிட்டு வரணும் போயிட்டு வரணும்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ட்ரை பண்ணோம். போகணுங்கிறது தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதுக்கான சான்ஸ் கிடச்சிது. உடனே கிளம்பி போயிட்டோம்.
நீங்க எடிட் பண்ணி
நானும் அவங்களும் போயிட்டு படி ஏறி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சீவலப்பேரி கோவிலுக்கு போயிட்டு, ஸோ அன்றைக்கி மட்டுமே பார்த்தா ஒரு மூணு கோவிலில் கும்பிட்ருப்போம். எப்படி சொல்கிறது, கடவுள் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை, ஓகேவா? சிலர் இல்லைன்னு சொல்லலாம், இருக்குன்னு சொல்லலாம், எது வேணால் அது அவங்களோட விருப்பம். எந்த கடவுளாக இருந்தாலுமே நம்பிக்கை மட்டும்தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விழுந்து விழுந்து கும்பிட்ட காலம்லாம் இருந்துச்சு. இப்போது சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது நம்பிக்கையோடு ஓகே, பக்தியாக கும்பிட்டுப்போம், அவ்வளோதான். நமக்கு எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். ஆண்டவன் தான் எழுதி தானே அனுப்பியிருப்பான். ஸோ இதில் இடையில மாற்றுறதுக்கு யாரால முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஏரியா பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் நான் பைக்கில் இது வரைக்கும் போனதில்லை. எப்போவும் சின்ன வயசுலேருந்து நாங்கள் போவோன்னா பஸ்ஸில் போயிருக்கேன், காரில் போயிருக்கோம். டூ வீலரில் நாங்கள் போனதில்லை. அதுவும் நானும் அவங்களும் மட்டும் தனியாக டூ வீலரில் போனோம். நல்லா இருந்துச்சு போனது. ஸோ அதுக்கு உள்ளே போக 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 மேலே ஏறும்போது நான் எனக்குள்ளே எப்போவும் நினச்சிக்கிறதுனா, ஒரு சின்ன வயசில் அப்படி நினச்சிக்கிறது இல்லை, ஒரு ஒரு ஸ்டேஜ் வளர்ந்ததுக்கப்புறமா நினச்சிக்கிறது. நம்ம மனசில் எவ்வளோ பாரம் கஷ்டம் இருந்தாலும் மலை ஏறும்போது நமக்கு ரொம்ப வெயிட்டாக தெரிற மாதிரி இருக்கும். அது அங்கே போய் அந்த சாமியை கும்பிட்டுட்டு வரும்போது அதை ஃபுல்லாக அங்கேயே இறக்கி வச்சுட்டு கீழே வந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா பாருங்கள், பாறையில் நிறைய மரம் முளைச்சி நிற்கும். அந்த பாறையில் எப்படி மரம் முளைச்சிருக்குங்கிறது தான் அதிசயமாக இருக்கும் எனக்கு எப்போவுமே. அப்போ நான் நிறைய டைம் யோசிக்கிறது, இந்த பாறை வந்து இந்த மரம் வளரணுங்கிறதுக்காக சரி வளர்ந்துட்டு போட்டோன்னு சொல்லி இடம் கொடுக்குதா, இல்லை இந்த பாறையை உடச்சிட்டாவது நம்ம வளரணும்னு இந்த மரம் வளருதா அப்படிங்கிற டவுட் எப்போவுமே எனக்கு இருக்கும். போனால் போட்டும், மரம் வளர்ந்துட்டு போட்டோம்னு நினைக்கிற பாறை மாதிரி இருக்குது. அந்த பாறை கூட இருந்துட்டு போட்டோம்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குன்னா இங்கே மனுஷங்க கிட்ட அப்படி இருக்குமான்னு கேட்டால் நிறைய பேர்கிட்ட இல்லை. நான் உண்மையை சொல்கிறேன், நிறைய பேர்கிட்ட கிடையாது. எனக்கு என் கூட பழகுறவங்கள வச்சு சொல்லும்போது நிறைய பேர்கிட்ட இல்லை அப்படின்னாலும் என் நான் க்ளோஸாக இருக்கிற யாராக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்டலாம் இருக்குது. ஸோ நான் நல்ல மனிதர்களையும் நிறையா சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரச்சனையை அவங்க என்ன என்ன வேணால் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி இருக்காங்க. எனக்கு அவங்க காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்னு இல்லை, அந்த வார்த்தை அது எல்லாராலும் எல்லாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறதுக்கு நாலஞ்சு பேர் இருக்காங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.